Hi friends, Bigg Boss season நைன்லேருந்து சென்ற வாரம் வினோத் கானா வினோத் அவர்கள் வெளில வந்திருக்காரு. அவர் ஏன் வெளில வந்தார்னு பார்த்தீங்கன்னா, அவர் இது முழுக்க முழுக்க அவரோட ஓன் டிசிஷன் தான். பணப்பேட்டியை எடுத்துட்டு அவர் வெளில வந்துட்டார். இது வந்து மக்களுக்கிடையே ரொம்ப பரபரப்பையும் சோஷியல் மீடியாவில் ரொம்ப பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கிற இந்த நியூஸ். அவர் இப்படி வந்து பண்ணது மக்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன் யாராலையும் ஏற்றுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து டைட்டில் அடிக்கிறதுக்கான ஏன்னா அவர் டைட்டில் அடிக்கிறதுக்கான முழு வாய்ப்பையும் அவர் வச்சிருந்தாரு. அது ஏன் அவரை விட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு வந்தார் அப்படின்னும் மக்கள் சில பேர் வந்து கேட்குறாங்க. இதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்ட்டும் கானா வினோத் கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் கானா வினோத் அதெல்லாம் எதையுமே பெருசாக நினைக்காம, நான் எடுத்த காசு எனக்கு போதும் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. யார் இந்த உலகத்தில் எப்படி இருப்பாங்கன்னு தெரில, எனக்கு இந்த இது நான் நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேன், நான் ஒன்றுமே இல்லாமல் வந்தேன், இப்போ எனக்கு இந்த பணம் இருக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மனைவியுமே இதை பற்றி வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன் அவர் இப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது போதும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க மனைவி தரப்புலேருந்தும் அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மக்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. யார் இந்த மனுஷன், பரவாயில்ல இவ்வளோ நல்லவராக இருக்காரு, இவர் தான் பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணோம் அப்படின்னு மக்கள் வந்து ஒரு தரப்புல சொல்ல, இன்னொரு தரப்புல அவர் அவரோட விஷயத்த சொல்லிருக்காரு. ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இதுக்கு ஏதோ காரணம் இருக்கு, பின்னணியில யார் இருக்கா, இது உண்மையாலுமே பிக் பாஸ் வீடு வந்து உண்மையாலுமே நடக்குதா இல்லை பொய்யா நடக்குதா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்க, அவர் கானா வினோத் வந்து சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி சொன்னார். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இது விஜய் சேதுபதி சாருக்கும் பிக் பாஸ்க்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதுவே கொஞ்சம் அழுத்தியும் சொல்லியிருக்காரு. இதை பார்த்து விஜய் சேதுபதி அவர் வந்து அவர் வந்து காட்டி கொடுக்கல நம்மள அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுவுமே சொல்லலை, பட் வெல் பிளேட் வினோத் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதை பார்த்து கானா வினோத் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வெல் பிளேடா சார், thank you sir அப்படின்னு சொல்லி, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே, நான் மட்டும் இருந்ததுன்னா டைட்டில் வின் பண்ணியிருந்திருப்பேன், என்னை எடுக்க வச்சதுக்கான காரணமும் நீங்கள் தானே. அதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான டைம் கொடுக்கல, எனக்கு கரெக்டாக யோசிக்க விடலை, எனக்கு இந்த பதினெட்டு லட்சமா இல்லை ஐம்பது லட்சமா அப்படின்னு எனக்கு இன்னொரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நான் நல்லாவே யோசிச்சிருந்திருப்பேன். இது பிக் பாஸ் வந்து வேணும்னே பண்ணுற சதி, இது கூட சேர்ந்துட்டு விஜய் சேதுபதி சார் இப்படி தான் பண்ணுறாரு, எனக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்னு வினோத் அவரோட கருத்துக்களை வலைதளங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. இதை பற்றி இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகவும் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.